Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிமுக்கியமான ஒரு நாள் என்று நாளை நாளை சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன கிழமை, அப்படி என்ன தேதி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் மார்ச் மாதத்துடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 12வது மாதமான பங்குனியுடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் திதி வேறு எதுவும் பெருசாக வந்து முக்கியமான இது கிடையாது. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய கிழமை தான் வந்து ரொம்ப முக்கியம். புதன்கிழமை என்னடா முக்கியம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். நாளை புதன்கிழமை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். புதன்கிழமைங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. புதன்கிழமைங்கிறது ஒரு அற்புதமான நாள். நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால இது ஒரு சாதாரண நாள்னு சொல்லி கடந்து விடுறோம். அதுவும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை சாதாரண புதன்கிழமை கிடையாது. புதன்கிழமையில இப்படி ஒரு விஷயத்தை செய்து பாருங்க, நான் சொல்கிறத நிச்சயம் தொட்டதெல்லாம் பொன்னாகும், செல்வம் வந்து செழிக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகவும் செல்வம் செழிக்கவும் நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்து பார்க்கறதுனால பலன் நமக்கு அபரிவிதமாக கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்காக தான் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு வெற்றி ஆவதற்கு கடவுளுடைய அனுக்கிரகமும் மெயினாக நவக்கிரகங்களுடைய அனுக்கிரகமும் தேவை. அந்த கிரகங்களுடைய அனுக்கிரகம் முழுசாக பெறுவதற்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள்னா அது இந்த மாதிரி புதன்கிழமையை வந்து சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பங்குனியில் புதன்கிழமையில் நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை நாளை நாள் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வசந்தமானது வீசும். மெயினாக தொட்டதெல்லாம் பொன்னாகும், செல்வமானது செழிக்கும். சரி வாங்க, அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி புதன்கிழமைங்கிறது சில சிறப்பு பரிகாரங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும் என்று ஆன்மீக நூல்களில் விவரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆன்மீக நூல்களில் இந்த மாதிரி சில விஷயம் செய்தால் தீரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதோடு உடல்நல கோளாறு, பொருளாதார முன்னேற்றம் கூட உண்டாகும். உடல்நல கோளாறு நீங்கி பொருளாதார முன்னேற்றம் உண்டாகிறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயம் புதன்கிழமையில சில சிறப்பு பரிகாரங்கள் செய்வதன் மூலிமா நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும்.
ஆக்சுவலி புதன்கிழமை அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், சக்தி வாய்ந்த நாள் தான். இதற்கு ஒரு பழமொழியே இருக்குது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற இந்த கிழமைக்கு சக்தி வாய்ந்த பழமொழியே இருக்குது. பெருமை மிக்க இந்த புதன்கிழமையில சில சிறப்பு பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய பிரச்சனைகள் மொத்தமாக தீரும். இது ஆன்மீக நூல்கள்லேயே விவரிக்கப்பட்டிருக்கு. எளிமையான சில பரிகாரங்களை செய்தால் உடல்நல கோளாறு நீங்கும், பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். மாணவர்கள் நீங்கள் கல்வியில் சிறக்கவும் புதன்கிழமை நாளை நாள் பரிகாரம் செய்வது ஏற்றது. இவ்வளோ தூரம் சொல்கிறியே, அப்படி என்னதான் நாளை நாள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுங்கிறத நீங்கள் கேட்பீங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு விளக்கறேன். புதன் பகவானை வழிபாடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா, புதன் தான் நமக்கு புத்தி கூர்மையாக இருக்கிறவர். அதனால் புதன் நம்ம ஜாதகத்தில் சாதகமாக இருக்கணும்னா புதன் பகவானை வழிபாடு செய்யணும். புத்தி கூர்மையாக இருந்தால் ஈஸியாக நம்மளோட காரியங்கள் வெற்றி ஆகும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஆக்சுவலி புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம் கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு. அப்புறம் புதன் பகவானுடைய பிரத்யேக தேவதை ஸ்ரீமந்த் நாராயணன். ஸோ இந்த மாதிரி புதனுக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே ஜோதிட சாஸ்திரத்தில் விவரமாக விவரிக்கப்பட்டிருக்கு. இதை தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஆக்சுவலி புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. நாளைய புதன்கிழமை அனைவரும் பச்சை நிற ஆடை அணிவது ரொம்ப நல்லது. நாளை நாள் புதன் உங்கள் ஜாதகத்தில் தோஷம் இல்லாமல் சூப்பராக இருக்கிறதுக்கு பச்சை நிற ஆடை அணிந்து பாருங்கள். அப்படி அணிந்தீங்கன்னா புதன் தோஷத்தை போக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பதற்கேற்ப நாளைய பெருமை மிக்க புதன்கிழமையில் நீங்கள் பச்சை நிற ஆடை அணிந்து புதன் ஹோரையில் வீட்லேயோ கோவில்லையோ விளக்கேற்றி புதன் பகவான மனதார வேண்டிக் கொண்டால் மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்க முடியும். அதனால் புதன் ஹோரையில் நாளை நாள் விளக்கேற்ற மறக்காதீங்க. புதன்கிழமை புதன் ஹோரையில் மற்றும் புதன் பகவானுக்கான நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் அவரை வழிபாடு செய்தாவே நமக்கு பலன் அபரிவிதமாக கிடைக்கும். ஆயில்யம், கேட்டையம், ரேவதி நட்சத்திரக்காரங்கள்லாம் புதன் பகவானை கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அப்போ தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு மிகுந்த வலிமையானது இருக்கும். மெயினாக தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலானது வளர்ச்சி அடையும், பொருளாதாரத்தை பலம் பெற முடியும். வியாபாரத்தில் இதுவரை இருந்த நஷ்ட நிலைலாம் மாறி லாபமானது பெருகும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும். சந்தன பாக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சந்தன பாக்கம் கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். ஸோ இந்த மாதிரி பல சிறப்பு அம்சங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைக்கும். அப்புறம் மெயினாக நாளை நாள் புதன்கிழமை இந்த மாதிரி எதுவுமே உங்களால் செய்ய முடியலன்னா விநாயகர் வழிபாடாவது செய்யுங்க.
புதன்கிழமை விநாயக பெருமான வழிபாடு சிறந்த நாளாக கருதப்படுது. விநாயகரை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்கிறது புராணங்களில் நல்லது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி பார்வதி தேவி தன் கைகளால் கணேச பெருமானை உருவாக்கினால் புதன்கிழமை என்று ஒரு கதை இருக்குது. அந்த கோணத்தில் புதன்கிழமை நாளினால் விநாயகரை வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதனால் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. தனிப்பட்ட அல்லது குடும்ப பிரச்சனைகள்லேருந்து விடுபட புதன்கிழமை அன்று கணபதிக்கு அருகம்புல் மாலையை சாத்துங்க. புதன் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகருடைய அருளும் இந்த மாதிரி சாத்துறதுனால நமக்கு கிடைக்கும். விரைவில் நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட வேலையிலும் வெற்றி பெற விரும்பினால் புதன்கிழமை விதிமுறைப்படி விநாயகர் பெருமானை வணங்குனீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்த விட நாளை நாள் காலையில் பசுமாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த பசுவுக்கு பசு புல் வந்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் புதன் தோஷத்தின் அசுப பலன்கள் விலகும். அதே நேரத்தில் மன நிம்மதியும் உற்சாகமும் கிடைக்கும். 1.5 கிலோகிராம் பச்சை பயிரை ஊற வைத்து நெய் மற்றும் சர்க்கரை கலந்து காலை அல்லது மாலை பசுவிற்கு உணவாக கொடுக்கலாம். இதை கொடுத்தா கூட உங்கள் வருமான பெருகி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். ஒன்று பசும்பொல் கொடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து 1.5 கிலோகிராம் பச்சை பயிரை ஊற வைத்து அதில் நெய் சர்க்கரை கலந்து அதை வந்து பசுவுக்கு கொடுங்க. ரெண்டில் எது கொடுத்தாலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையானது உங்களுக்கு அமையும். மெயினாக பொருளாதார முன்னேற்றத்திற்கு புதன் மிகவும் அனுகூலமான சிறப்பு தருவார். அதனால் புதன் பகவான புதன்கிழமை இந்த நாளில் வழிபாடு செய்கிறது நல்லது. பொருளாதார முன்னேற்றம் பெற புதன்கிழமை அன்று பிராமணருக்கு பச்சை பயிரை வந்து தானம் செய்யுங்க. நல்ல ஆரோக்கியத்திற்காக புதன்கிழமை அன்று திருநங்கைகளுக்கு ஆடை தானம் செய்யுங்க. தானமாக வழங்கக்கூடிய துணியுடைய நிறம் பச்சையாக இருக்க வேண்டும். இது தவிர முளைக்கட்டிய பச்சை பயிரை தானம் செய்ய வேண்டும். ராகு காலத்தில் அதுவும் தானம் செய்வதை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் தானம் செய்வதை நாளை நாள் பாருங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் பரிகாரங்கள் நாளை நாள் செய்யும்போது புதனுடைய அனுக்கிரகத்தினால நம்ம ஜாதகத்தில் நல்ல புதனுடைய ஆரோக்கியத்தின் மூலிமா வெற்றியானது பெற முடியும். அதே போல் புதன் பகவானுடைய திருத்தலம் கூட இருக்குது. திருவெண்காடு திருத்தலம் நவக்கிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம். தன் எனக்கூடிய சொல் புத்தி என்பதில் இருந்து வந்ததாக சொல்வாங்க. சந்திரனுடைய மைந்தன் புதன். இருவரும் திருவெண்காடு தலத்தில் தவமிருந்து சிவனுடைய அருளை பெற்று தங்களுடைய பாவங்களை தோஷங்களை போக்கிக் கொண்டதாக விவரிக்கிறது தல புராணம். அதனால் இங்கு வழிபாடு செய்கிறது புதன் பகவானை ஈஸியாக வந்து நம்ம வெற்றி பெற செய்ய முடியும். அதாவது அவருடைய இதை வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறைய கொண்டு வர முடியும். அதனால் இங்கே விசிட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த புதன்கிழமை இப்படியெல்லாம் செய்தால் தொட்டதெல்லாம் பொண்ணாகும், செல்வ செழிக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் விளக்கமாக இந்த வீடியோவில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை அனைவரும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும் என்ன செய்யலான்ட்டு. ஸோ இதில் நான் சொன்னதை ஏதாவது ஒன்று செய்தால் கூட உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நீங்கள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை புதன்கிழமையுடைய சிறப்பையும் ஏதாவது ஒன்று செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.